Welcome to All-rounder Ammama channel. இன்றைக்கி நம்ம குடல் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறோம் பார்ப்போம். அதுக்கு நான் குடலை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இதை நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வேக விடணுங்க. அதுக்கு இஞ்சி, பூண்டு, கசகசா, சீரகம், மிளகு எல்லாம் நல்லா நைஸாக அரைச்சி அது கூடவே வெங்காய வெங்காயத்தை சின்ன வெங்காயம் வச்சு தட்டணுங்க. ஒன்று ரெண்டாக தட்டி அந்த குடலில் போட்டு தக்காளியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து இது வந்து பொங்குற பொங்குங்க. அதனால் கொஞ்சமாக கொஞ்சம் மேலாப்பில் நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி இது எதுக்காக தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றுறேன்னா, இப்போ நம்ம இது நாலஞ்சு விசில் விட்டோம்னா வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் இதை கொஞ்சம் சூப் எடுத்து குடிக்க வச்சுக்கலாங்க. அதுக்கு தான் இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு நாலஞ்சு விசில் விட்டோன்னா அதுக்கப்புறம் இறக்கி அதில் கொஞ்சமாக, ரொம்ப சூப்பு இருக்கக்கூடாது, கொஞ்சமாக சூப்பு எடுத்துக்கணுங்க. இருத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போடணுங்க. போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வேக வச்சுருக்க குடல் இருக்குல்லங்க, அதை போடணும். அதை போட்டு அப்புறம் அது கூடவே நம்ம ஆல் பர்பஸ் மசாலா இருக்குல்ல, அதையும் போடணுங்க. இப்போ நம்ம குடல் வேக வைக்கிறப்போ உப்பு போடலைங்க. அதனால் மசாலா போட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணுங்க. இது வந்து நம்ம கடலைப்பருப்பு வேக வச்சும் போடலாம். நான் ஊற வச்சு தாங்க போடுறேன். அதில் வெந்துடும் குடலோட. அதனால் ஊற வச்ச கடலைப்பருப்பை போட்டுட்டு நல்லா கிளறி இந்த ஆல் பர்பஸ் மசாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு அந்த மசால் வாடை போகணுங்க. போனதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவையும் போடணுங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு குடலை இறக்குனோம்னா நம்மளோட குடல் கடலைப்பருப்பு வறுவல் தயாருங்க. இது ரசம் சாதத்தோடு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துலேயும் போட்டு பரட்டி சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. என்னோட இந்த குடல் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா, குடல் வறுவல் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.